வணக்கம். இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க செயற்பாட்டாளர், சமூக அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு vallam basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. raebareli யில் rahulgandhi யை களமிறக்கி இருக்கிறது. uttarpradesh த்தில் நிற்பதற்கு அச்சமா அப்படின்னு நேற்றைக்கு வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்ப நின்ற பிறகு soniagandhi அவர்கள் குறித்து அவங்க பயந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி modi குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு விஷயம், ஒரு படி மேல போய் vayanadல தோத்துருவோங்கிற பயத்துல இங்க வராங்க அப்படிங்கிறாரு. அப்ப அங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்ல வராரா? இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, rahulgandhi சவாலை ஏற்றுக்கொண்டுதான் uttarpradesh raebareli தொகுதியில் களம் காண்கிறார். முதலில் raebareli தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி என்றே தெரியாமல் பாரதிய ஜனதா கட்சியினர் சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பாட்டனார் பெரோஸ் காந்தி அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதிலும் அந்த தொகுதி உருவானதில் இருந்து முதல் எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட நபர் யார் என்று கேட்டால் rahulgandhiயுடைய பாட்டனார் பெரோஸ் காந்தி தான். அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார், நேருவினுடைய குடும்பம் தொன்று தொற்று அந்த தொகுதியை தழுவித்தான் அரசியலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதை இந்திய அரசியலில் கூர்ந்து கவனிப்பவர்கள் எவரும் மறுத்துவிடவே முடியாது. இப்போது பிரச்சனை என்னவென்று கேட்டால், uttarpradesh த்தில் இருக்கக்கூடிய மேற்கு uttarpradesh தொகுதிகளிலிருந்து மத்திய uttarpradesh தொகுதிகள் வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமானதாக இல்லை. காரணம், இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்தினுடைய மிகப்பெரிய பின்னடைவை இந்த குறிப்பிட்ட மேற்கு uttarpradesh மும் மத்திய uttarpradesh மும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய 32 தொகுதிகளில் அது எதிரொலிக்கிறது. ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் இந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்திருக்க மாட்டார்கள். ஜாட் சமூகத்தினுடைய போராட்டம் கடந்த காலத்தில் எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்ததோ அதே போன்றதொரு போராட்டமாக இது இருக்கும் என்று நினைத்துத்தான் அவர்கள் இந்த விஷயத்தை இடது கையால் வழிநடத்தி விடலாம் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் உண்மையிலேயே நிலைமை என்பது வேறாக மாறி போனது. 11 மாநிலங்களில் ஏறக்குறைய 20 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருக்கிறது. modi எப்படி முதலமைச்சராக இருந்து அந்த முதலமைச்சர் என்கின்ற மாடல் உருவானதோ அதே போன்றுதான் அந்த முதலமைச்சரினுடைய மாடல் அடுத்த கட்டமாக பிரதமர் என்கின்ற மாடலுக்கு வந்தது. இவை எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது modiயினுடைய பிம்பத்திற்கு அடிக்கோல் நாட்டியவர்கள் ரஜபுத்திரர்கள் தான். ஆனால் இன்றைக்கு அந்த சமூகமே எதிர் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு புறத்திலே நீங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி, இந்த வாக்குகள் எல்லாம் யாருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், சமீபத்திலே அங்கே மிகப்பெரிய பேரணியை நடத்திய priyankagandhiயினுடைய பேரணிக்கு வரவேற்பு என்பது இந்த சமூகத்திலிருந்து தான் கிடைத்தது. எப்படி ராஜ் ஷெகாவத் என்கின்ற இந்த ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவரை பிணையில் வெளியில் வர முடியாத வழக்குகளில் பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தார்களோ, அதே போன்றுதான் இப்போது அந்த சமூகத்தினுடைய இன்ன பிற சில தலைவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் அவர்கள் அரசியல் ரீதியாக காங்கிரஸை நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, ஏற்கனவே ஸ்மிருதி இரானி ஒரு சவாலை விடுத்து விட்டார். அது எப்படிப்பட்ட சவால் என்று கேட்டால், அமேதி தொகுதியில் என்னை போட்டியிட்டு வெல்வதற்கு rahulgandhi தயாரா என்று. இந்த சவாலை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிற போது ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்ட, ராயபுரத்திலே பல முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு சவாலை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நோக்கி விடுத்தார். என்னை எதிர்த்து ராயபுரத்தில் போட்டியிட்டு வெல்வதற்கு தயாரா என்று. அப்போது அந்த சவாலை எப்படி முதலமைச்சர் எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால், நான் எதிர்த்து உங்களை களத்தில் வீழ்த்த வேண்டும் என்கின்ற எந்த அவசியமும் இல்லை, மாறாக என்னுடைய கட்சியின் சார்பில் யாரோ ஒருவரை நான் அடையாளம் காட்டி உங்களை வெல்கிறேன் என்கின்ற அந்த சவாலை ஏற்றுக்கொண்டுதான் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி என்று சொல்லப்படுகிற யாருக்குமே தெரியாத ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து முதல் முறையாக களத்தில் நிறுத்தி ஜெயக்குமாரை வீழ்த்தினார். ஏற்கனவே பிரச்சாரத்தில் பேசுகிற போது என்ன சொன்னார் rahulgandhi? அரசியலில் எனக்கு மூத்த அண்ணன், நான் அண்ணன் என்று சொல்கிற ஒரே தகுதி படைத்திருக்கிற அண்ணனாக முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னார். இப்போது அண்ணனுடைய வழியை தம்பியும் ஏற்றிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமேதி தொகுதியில் மாற்று வேட்பாளரை நியமித்து, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஒரு வேட்பாளரை நியமித்து ஸ்மிருதி இரானியை எதிர்த்து களமாட செய்திருக்கிறார். raebareli தொகுதியில் அவர் வெற்றி பெறப் போகிறார் என்பது உறுதியாக இருந்தாலும், இதை நான் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே அவருடைய வெற்றி vayanad தொகுதியில் உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சவாலை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் raebareli தொகுதிக்கு வந்தார். raebareli தொகுதி என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய பாரம்பரியமாக தலைவர்களை ஆற தழுவி கொண்ட தொகுதியாக இருக்கிற காரணத்தால், அதனால் தான் நான் அந்த வரலாறை குறித்தெல்லாம் சொன்னேன். பெரோஸ் காந்தியிலிருந்து இந்திரா காந்தியிலிருந்து soniagandhi அம்மையாருக்கு உடல் நலம் எப்படியாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். இப்போது இந்த நேரத்தில் அவர் தேர்தலில் போட்டியிட்டு வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வெற்றி பெறுகிற நிலை என்பது அவருக்கு உகந்ததாக இருக்காது என்கிற காரணத்தால் அவர் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், மாநிலங்களவைக்கு. எனவே அந்த இடத்தில் soniagandhi அம்மையாருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடியவர் rahulgandhi தான். அதனால் rahulgandhi raebareli தொகுதியில், எனவே uttarpradesh த்தில் களம் கண்டு வென்று uttarpradesh த்திலும் காங்கிரஸ் கட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்குமே தவிர, அங்கே வெற்றி வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். 100 விழுக்காடு வெற்றி என்பது vayanad டில் அவருக்கு உறுதி செய்யப்பட்ட வெற்றி. ஏற்கனவே அவருடைய vayanad நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தான் இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அதில் ஏற்பட்ட எழுச்சி இப்போது பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில், இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார் என்பதுதான் இப்போது vayanadடில் இருக்கக்கூடிய நிலவரம். எனவே தோல்விக்காக அஞ்சி அவர் raebareliக்கு போயிருக்கிறார் என்று சொல்வது தேர்தல் பிரச்சார யுக்திக்கு வேண்டுமானால் பயன்படுமே தவிர கள யதார்த்தத்தில் உண்மை என்பது அது அல்ல.
நம்முடைய பிரதமர் modi அவர்கள் பிரச்சார கூட்டத்தில் பேசும் பொழுது 25 ஆண்டு காலமாக முதலமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்திருக்கிறேன், என்னை நோக்கி நீங்கள் விரல் நீட்டி ஒரு குற்றச்சாட்டையாச்சும் சொல்லிவிட முடியுமா, ஒரு சைக்கிள் கூட இல்லாதவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த 2014 ஏழை தாயின் மகன் அப்படின்ற அந்த விஷயத்த மறுபடியும் எடுத்திருக்கிறார். பழைய பல்லவிய எப்படி பார்க்கிறீங்க?
சைக்கிள் கூட இல்லை என்று அவர் சொல்வது அது அவருக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் இதே பிரதமர் தான் 10 லட்சம் ரூபாய்க்கு சூட் அணிந்து கொண்டு வெளிநாடு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். இதே பிரதமர் தான் பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு தேசிய வங்கிகளின் மூலமாக அம்பானிக்கும் அதானிக்கும் கடன் பெற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஏஜென்ட்டை போல செயல்பட்டார் என்பது நம்முடைய குற்றச்சாட்டல்ல. மாறாக பொருளாதாரத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு வல்லுநர்கள் சொல்லி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த 5 ஆண்டு காலத்தில் பேங்க் கரப்ட் அதிகமாச்சு இல்லை, இது குறித்து பேசுவதற்காக மேடையிலே முயற்சி செய்து அது குறித்து நாட்டு மக்களிடத்திலே பேசியதற்காகத்தான் modi என்று பெயர் வைத்தவர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பொது வாதத்தை வைத்ததற்காக rahulgandhi எப்படியெல்லாம் கடித்து குதறப்பட்டார் என்பதை நாம் கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம். எனவே இவர் சைக்கிள் வைத்திருக்கிறாரா, BMW car வைத்திருக்கிறாரா, அல்லது தனி விமானம் வைத்திருக்கிறாரா என்பது அல்ல இங்கே பிரச்சனை. மாறாக இவர் மூலமாக பயன்பெற்றவர்கள் யார், இவர் மூலமாக பயனடைந்து வளம் கொளித்தவர்கள் யார் என்கிற கேள்விக்கு விடை தேடுவோம் என்று சொன்னால் அந்த விடை அம்பானி, அதானி போன்ற கார்பரேட் முதலாளிகள் கொழுத்து வாழ்வதற்கு எல்லா வகையிலும் துணை நின்ற ஒரே பிரதமராக சுதந்திர இந்தியாவில் modi தான் இருந்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுக்கு அவரால் இன்று வரை பதில் சொல்லவே முடியவில்லை. அதனால்தான் அது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசிய மஹுவா மொய்த்ராவை இவர்கள் நாடாளுமன்றத்தில் எப்படியெல்லாம் சிதைப்பதற்கு முயற்சித்தார்கள், அவருடைய பிம்பத்தை அடித்து சுக்குநூறாக்குவதற்கு எப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். ஏழை தாயின் மகன் என்று சொல்லிவிட்டுத்தான் அந்த 10 லட்சம் ரூபாய்க்கான ஆடை அணிந்து கொண்டு அவர் உலக நாடுகளுக்கு சுற்றி வந்தார். ஒரே ஒரு செய்திதான், உங்களுக்கு சொந்தமாக சைக்கிள் இல்லை, ஆனால் நீங்கள் பப்புவா நியூகினியா போன்ற மிக சாதாரணமாக இருக்கக்கூடிய நாடுகளை கூட விட்டு வைக்காமல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டு வந்தீர்களே, அந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு வகையில் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் மேற்கொண்ட வெளிநாடு பயணம் குறித்த செய்தியை இதுவரை சொன்னதாக வரலாறு இருக்கிறதா இந்த 10 ஆண்டு காலத்தில் என்கிற கேள்விக்கு modi பதில் சொல்வாரா? பிரதமர்கள் பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிற பொழுது பிரதமர்கள் என்ன மாதிரியான பயணங்களை மேற்கொண்டு விட்டு நாடு திரும்பி இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் நாட்டு மக்களுக்கு எல்லா பிரதமர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அடல் பிகாரி வாஜ்பாய் கூட அவருடைய மூத்தவர் தான். பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தியதில் மிகப்பெரிய பங்கு அவருக்கு உண்டு. அவர் பயணங்களை மேற்கொண்டு விட்டு வந்ததற்கு பிறகு கூட கேபினட் அமைச்சர்களை அழைத்து பல்வேறு கட்ட ஆலோசனைகளை அந்த வெளிநாடுகளில் ஈர்த்து வரப்பட்டிருக்கிற முதலீடுகள் குறித்து பேசியிருக்கிறார். வெளிநாட்டில் சந்தித்த தலைவர்கள் குறித்து பேசியிருக்கிறார். வெளிநாட்டில் என்னென்ன மாதிரியான அணுகுமுறைகளை எல்லாம் இந்தியா ராஜ்ய ரீதியாக அந்த டிப்ளமேட்டிக் மூவ்மெண்ட்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்களே, அப்படிப்பட்ட உறவுகள் எப்படி பேணப்பட்டது என்பதை பல்வேறு கட்டங்களில் தன்னுடைய சகாக்களுக்கும் விளக்கி இருக்கிறார். அதன் மூலமாக நாட்டு மக்களுக்கும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த modi யினுடைய பயணங்கள் எப்போதாவது யாருக்காவது வெளிப்படைத்தன்மையோடு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் யாருக்கும் இதுவரை சொல்லப்படவில்லை. பல புகைப்படங்களை இன்றைக்கும் நாம் இணையதளங்களில் பார்க்க முடிகிறது. அவர் பயணம் மேற்கொள்கிற அதே விமானத்தில் கார்பரேட் நிறுவனத்தினுடைய அதிபர்கள் உட்கார்ந்து கொண்டு பயணிக்கிறார்களே, அவர்களுக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு என்பதை மோடி விளக்குவதற்கு தயாராக இருக்கிறாரா? நீங்கள் சைக்கிள் வைத்திருக்கவில்லை, ஆனால் நீங்கள் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை யாருக்காக நடத்தினீர்கள்? அதை தான் மக்கள் இப்போது கேள்வியாக கேட்கிறார்கள். அதற்கு நேரடியாக பதில் சொல்ல முடியாத மோடி, நான் சைக்கிள் கூட வைத்திருக்கவில்லை என்று சொல்வது, சைக்கிள் நீங்கள் வைத்திருக்க வேண்டும் வைத்திருக்க கூடாது என்பது அல்ல அளவுகோல். மாறாக நீங்கள் யாருக்காக இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை நடத்தி இருக்கிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய அளவுகோல். அந்த அளவுகோலில் கார்பரேட்டுக்கான முதல் பிரதமர் சுதந்திர இந்தியாவில் மோடி என்கிற இடம் வரலாற்றில் உங்களுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பதை மோடி மறந்துவிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒரு பிரதமர் இவ்வளவு கீழே போவாரா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கக்கூடிய இடத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் நகர்ந்திருக்கிறார். ஓட் ஜிஹாத் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நம்ம இதை தவிர அவர்கள் கையில வேற ஆயுதம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கா? எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு அரச பயங்கரவாதம் என்பது எப்போதுமே ஒரு சிறுபான்மை சமூகத்தை நோக்கி குறிவைக்கக்கூடியதாகவே இருக்கும். கொடுங்கோலர்களுடைய கடந்த கால வரலாறுகள் எல்லாம் அப்படியே இருக்கிறது. அதில் கொஞ்சமும் மாறுபடாமல் மோடி இருக்கிறார் என்பதுதான் நமக்கு இப்போது சமகாலத்தில் கிடைத்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், அங்கே அவர்கள் சிறுபான்மையினர். எப்படி அவர்களை நசுக்கியது ஒரு அரச பயங்கரவாதமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறதோ, அதுபோன்றுதான் இவர்கள் இப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்துகிற தாக்குதல்கள். மணிப்பூர் கலவரத்தினுடைய அடிப்படை என்ன? மணிப்பூரிலே எதற்காக இவ்வளவு பெரிய வன்முறைகள் கையில் எடுக்கப்பட்டது? அரசே முன்னின்று வன்முறையை நடத்தியது என்பதுதானே இப்போதும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அது குறித்து வாய் திறப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தலைவர் கூட தயாராக இல்லையே. பிரதமர் உலகம் முழுமைக்கும் சுற்றி வந்தாரே, ஊர் முழுமைக்கும் சென்று தேர்தல் பிரச்சாரத்திலே ஈடுபடுகிறாரே, ஆனால் ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரம் மணிப்பூர் சென்று அவரால் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு அவருக்கு துணிச்சல் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. எதன் பொருட்டு அவருக்கு அந்த துணிச்சல் இல்லை என்று சொன்னால், இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளை ஏவியதன் காரணமாக. நான் வார்த்தைகளை மிக கவனமாகவே கையில் எடுக்கிறேன். ஒரு அரசே முன்னின்று இப்படி ஒரு வன்முறை வெறியாட்டத்தை நடத்தும் என்று சொன்னால், இந்த அரசுக்கு பயங்கரவாதத்தினுடைய பெயரை சொல்லாமல் வேறு எந்த பெயரை சொல்ல முடியும்? இப்போது கூட நீங்கள் இஸ்லாமியர்கள் குறித்து எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல் கருத்தை இந்த நாட்டிலே நீங்கள் விதைக்கிறீர்கள். இதன் மூலமாக நீங்கள் சொல்ல வருகிற செய்தி என்ன? இஸ்லாமியர்களை பொது நீரோட்டத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற வேலையை, கிறிஸ்தவர்களை பொது நீரோட்டத்திலிருந்து அந்நியப்படுத்துகிற வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அதை ஒரு பிரதமராக இருந்து நீங்கள் செய்யலாமா? அதிலும் தேர்தல் பிரச்சாரம் போன்ற, சார், இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு சார். உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்டமைப்புகள் இந்தியாவை எப்படி ஆராதிக்கிறது என்று கேட்டால் மதர் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்கிறார்கள். இதுதான் ஜனநாயகத்தினுடைய தாய். காரணம் என்னவென்று கேட்டால், 100 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக திருவிழா இந்தியாவிலே தான் நடைபெறுகிறது. வேறு எந்த ஊரிலும் இப்படி தேர்தல் என்பது திருவிழாவாக நடந்ததாக வரலாறுகள் இல்லை. இந்தியாவில் மட்டும்தான் இதற்கு ஜனநாயக திருவிழா என்று பெயர். Is a democratic festival என்று சொல்லத்தக்க விதத்தில் இங்கே ஒரு ஜனநாயக திருவிழா நடக்கிறது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுக்கு தலைமை தாங்கி நீங்கள் 10 ஆண்டு காலம் இருந்தீர்கள். எவ்வளவு பொறுப்புணர்வோடு நீங்கள் பேச வேண்டும். உங்களுக்கு வாக்களித்தவருக்கும் நீங்கள் தான் பிரதமர், உங்களுக்கு வாக்களிக்காதவருக்கும் நீங்கள் தான் பிரதமர், உங்களை ஏற்றுக்கொண்டவருக்கும் நீங்கள் தான் பிரதமர், ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் நீங்கள் தான் பிரதமர். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் கருத்திலே கூட கொள்ளாமல் ஏதோ ஒரு கொள்கை பரப்பு செயலாளரை போல இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும், ஒரு பிளவுபடுத்துகிற ஒரு வேலையை தொடர்ந்து செய்துவிட வேண்டும் என்று நினைப்பதன் மூலமாக இந்த பிரதமருக்கு தோல்வியினுடைய பயம் ஆற தழுவி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். மாறாக modi தொடர்ந்து அம்பலப்பட்டுக் கொண்டே வருகிறார். அவர் எதையெல்லாம் தனக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று நினைத்து காய்களை நகர்த்தினாரோ அவையெல்லாம் ஆங்கிலத்திலே பூமராங் ஆகிறது என்று சொல்வார்கள். அதுபோல அவர் எடுத்திருக்கிற ஆயுதம் அவரை நோக்கியே திரும்புகிற வகையில் அவர் வகுத்திருக்கிற எல்லா வியூகங்களும் முனைமழுங்கி போயிருக்கிறது என்பதைத்தான் அவருடைய அன்றாட பேச்சுக்களினுடைய வீரியம் என்பது உணர்த்தி கொண்டே இருக்கிறது. modi தோல்வி முகத்துக்கு அஞ்சித்தான் இப்படியெல்லாம் நாட்டிலே பலதரப்பட்ட மக்களினுடைய எதிர்ப்பை தேடிக் கொள்கிற கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து பேசுகிறார்.
தேஜஸ்வி யாதவ் மிக கடுமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நாட்டினுடைய குடியரசுத் தலைவர்ல இருந்து பிரதமர்ல இருந்து பாதுகாப்பு துறையினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இப்ப யாரால சனாதன தர்மத்துக்கு ஆபத்து? மொத்த அதிகார படிநிலையிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்கள் சனாதனிகளாக இருக்கும்போது எங்கிருந்து ஆபத்து அப்படின்னு ஒரு லாஜிக்கான விஷயத்தை வச்சிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இந்த சனாதன தர்மம் குறித்து இங்கே தமிழ்நாட்டில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய காரணத்தால் தான் இதை எடுத்து சென்று 5 மாநில தேர்தல்கள் நடைபெறுகிற நேரத்தில் ராஜஸ்தானிலே modi பேசினார். ராஜஸ்தானுக்கும் உதயநிதி ஸ்டாலின் பேசிய கருத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை அங்கே சென்று ஒரு பிரதமர் உச்சரிக்கிறாரே, அதற்கான எந்த அவசியமாவது பிரதமருக்கு எழுந்ததா என்று கேட்டால் எழவே இல்லை. மாறாக அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. இந்த தேர்தலில் இந்துக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது என்கிற பிம்பத்தை கட்டி எழுப்பி இந்த 5 மாநில தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதற்கான வேலையை அவர் தீவிரமாக முன்னெடுத்தார். அது ஓரளவுக்கு அவருக்கு கைகூடி வந்தது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் என்ன காரணத்துக்காக அந்த கருத்தை பேசினார், அவர் பேசியதற்குள்ளாக இருக்கக்கூடிய செய்தி என்ன என்று பகுத்தாய்ந்து அங்கே எதிர்நிலையில் இருந்து விளக்கமாக பேசுவதற்கோ மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கோ அப்போது காங்கிரஸ் கட்சி அதை தவறியது என்பதை நாம் பட்டவர்த்தனமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இது யாருடைய பணி? காங்கிரஸ் கட்சி செய்திருக்க வேண்டிய பணி. அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அந்த பணியை செய்ய தவறியதனுடைய விளைவுதான் ராஜஸ்தானில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்க வேண்டிய காங்கிரஸ் கட்சி தோல்வி முகத்துக்கு சென்றது என்றே நான் ஏற்கிறேன். உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அன்றைக்கு அந்த யுக்தி மோடிக்கு கை கொடுத்தது. ஆனால் இப்போது நிலைமை அப்படி அல்ல. காட்சிகள் மாறிவிட்டன. தேஜஸ்வி பேசுகிறார், அகிலேஷ் பேசுகிறார், மம்தா பேசுகிறார். இப்படி மாநிலங்களில் பலவாறாக இந்த சனாதனம் குறித்த எதிர்ப்புகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு கொண்டே வருகிற பொழுது அந்த தலைவர்களுடைய கருத்துக்கென்று ஒரு மதிப்பளிக்கக்கூடிய மக்கள் மாநிலத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பேசுகிற தலைவர்கள் எல்லாம் வாக்கு வங்கி இல்லாத பவன் கல்யாண் போன்ற அரசியல் தலைவர்கள் அல்ல. மாறாக மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் இப்போது சனாதனம் குறித்து பேசுகிறார்கள். உண்மையிலேயே நான் வரவேற்கத்தக்க விஷயமாக இதை அணுகுகிறேன். வரவேற்கத்தக்க நகர்வாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், இவர்களினுடைய நிலைப்பாடு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான நிலைப்பாடு அல்ல. மாறாக இந்து சமூகத்தை எப்போதுமே பதட்டமான நிலையில் வைத்திருக்கக்கூடிய நிலைப்பாடாகவே இருந்திருக்கிறது. இவர்களுடைய சித்தாந்தம் என்பது அவர்களை பலியிடக்கூடிய சித்தாந்தமாகவே இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கிருந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிற கருத்து. இப்போது அதை வட மாநிலங்களிலும் பேசுகிற தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது இந்தியா கூட்டணியில் சாத்தியமாகி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தொடர்ந்து இந்தியா கூட்டணி முன்னோக்கி நகர்வதற்கு இவையெல்லாம் ஆதார சுருதியாக இருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன்.
பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவான ஒரு உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.